அன்பார்ந்தவர்களை, ஆண்டின் பொதுக்காலம் 27ஆம் ஞாயிறை இன்று தாயாம் திருஅவையோடு இணைந்து சிறப்பிக்கின்றோம். இன்றைய மூன்று வாசங்களும் திருமணம் என்ற திருவருட்சாதனத்தை முழுமையாக அறிந்து கொள்ளவும், இந்த அருட்சாதனம் எதை கற்பிக்கிறது, வாழ்விலே கணவன் மனைவி இருவருக்கிடையே எப்பேற்பட்ட உணர்வு நிலைகள் இருக்க வேண்டும் என்ற மேன்மையை கற்றுத்தருகிறது. வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து அதை அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பிற்கினியவர்களை, காலங்களில் சிறந்தது வசந்தம் என்பார்கள், கலைகளில் சிறந்தது ஓவியம், மாதங்களில் சிறந்தது மார்கழி, மலர்களில் சிறந்தது மல்லிகை, மனங்களில் சிறந்தது திருமணம். ஏனென்றால் திருமணத்தில் தான் இரு மனங்கள் ஒன்றித்து ஒரு மனமாகி திருமணமாக நறுமணம் கமழ்கிறது என்பதை கவிஞர் அழகாக சொல்லுகிறார். இப்பேற்பட்ட திருமணம் இன்று எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? மணவிலக்கு சான்றிதழ் கொடுப்பது முறையா என்ற கேள்வியை இன்றைய நற்செய்தியில் எழுப்புகிறார்கள். திருவிவிலியமும் இந்த திருமணத்தை அழகாக சித்தரித்து காட்டுகிறது அன்பார்ந்தவர்களே. ஏனென்றால் இந்த திருவிவிலியம் ஒரு திருமணத்தில் ஆரம்பித்து மற்றொரு திருமணத்தில் முடிகிறது என்றால் இதுதான் உண்மை. ஏனென்றால் மண்ணக திருமணம் தொடக்க நூல் 2:18-25 சொல்லுகிறது, ஆதாம் ஏவாளின் திருமணம். விண்ணக திருமணம் திருவழிபாடு 21:2 சொல்லுகிறது, மணமகன் இயேசு கிறிஸ்து, மணமகள் புதிய எருசலேமின் திருச்சபை. குறைகளோடும் துன்பங்களோடும் தொடங்கும் மண்ணக திருமணங்கள் அனைத்தும் நிறைவான நிலையான விண்ணக திருமணத்தை நோக்கி பயணம் இருக்க வேண்டும் என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகிறார். இப்படி குடும்பம் திருமணம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது சண்டையே இல்லாம ஒருத்தர் மற்றவர் அனுசரித்து வாழ்ந்த குடும்பங்கள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்துச்சுங்க. திருமணத்துல 5 குடும்பங்களை பற்றி, இந்த திருமண உறவை பற்றி திருவிவிலியம் சொல்லுகிறது. ஒன்று ஆபிரகாம் சாராவின் குடும்பம், இரண்டாவது ஈசாக்கு ரெபேக்கா குடும்பம், மூன்றாவது தொபியா சாரா குடும்பம், நான்காவது அக்கிலா பிரிஸ்கா குடும்பம், ஐந்தாவது மரியாள் சூசப்பரின் குடும்பம். இந்த 5 குடும்பங்களும் ஒருவர் மற்றவருடைய புரிதலை உணர்த்துகிறார்கள். ஒருவர் மற்றவரின் குறைகளை ஏற்றுக்கொண்டு நிறைகளாக வாழ்ந்ததுதான் இந்த 5 குடும்பங்களும் அன்பார்ந்தவர்களை. மேலும் தற்போது குடும்ப அமைப்பு பல்வேறு தளங்களில் பல தாக்குதல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது தான் உண்மையாக பார்க்கப்படுகிறது. குடும்ப வாழ்வை திருச்சபையும் கிறிஸ்துவும் உயர்ந்த இடத்திலே வைத்து சொல்லுகிறார்கள். காரணம், அதை சிந்திக்கின்ற பொழுது இது மனித ஆளுமையை வளர்த்தெடுக்கும் சிறந்த தளமாக அமைந்திருப்பதை உணர முடிகிறது. திருமணம் தான் ஒரு நல்ல ஆளுமையை கற்றுத் தருகிறது. இந்து மதத்துல ஒரு விஷயம் இருக்குதுங்க. திருமணத்தின் போது கணவரின் சுண்டு விரலை மனைவி பிடித்து கொண்டு தீயை சுற்றி வருகின்றார். வலிமையற்ற அளவில் சிறிய சுண்டு விரலை பிடிப்பதன் பொருள் நிறை குறைகளோடு இன்ப துன்பங்களோடு மத்தியிலும் கணவரை மனைவியை அன்பு செய்வதாக வாக்களிப்பதை அங்கு உணர்த்துகிறது. இதே போலதான் திருவிவிலியத்திலும் சொல்லுகிறது, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்று கணவன் மனைவியும் கூறுகின்றனர். இப்படிப்பட்ட நிபந்தனையற்ற அன்பு மனித ஆளுமையை வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமானதாகும். எல்லா சூழ்நிலையிலும் நிறை குறைகளை ஏற்று வாழ்வுதான் உண்மையான திருமண வாழ்வு, உண்மையான குடும்பமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எபேசியர் 5:25-32 சொல்லுகிறது, கிறிஸ்து திருச்சபை அதன் நிறை குறைகளோடு ஏற்று அன்பு செய்தது போல கணவர் மனைவி பிறர் குறைகளை பெரிதுபடுத்தாமல் மற்றவரை அன்பு செய்வது அவசியமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட அன்பு தனிமையை போக்குகிறது, தன்மையை பெருக்குகிறது, கவலையை களைகிறது, கண்ணீரை துடைக்கிறது. அன்பானவர்களே, ஒரு குடும்ப வாழ்விலே நிறை குறைகளை ஏற்றுக்கொண்டு வாழ் வேண்டும். அதனால்தான் இன்றைய முதல் வாசகத்துல தனது எலும்பில் அந்த ஆதாமின் உறங்க வைத்து அவருடைய விழா எலும்பை எடுத்து எலும்பின் எலும்பாக இளமையாக மனைவியை, அந்த பெண்ணை உருவாக்கி கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி உங்கள் வாழ்விலே ஒருவர் மற்றவர் குறைகளை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு இருப்பதுதான் உண்மையான குடும்பம். இங்கு விளக்கு சான்றிதழ் தேவையில்லை என்பதை உணர்த்துகிறது. அன்பார்ந்தவர்களை, அன்பும் பிரமாணிக்கும் உள்ள குடும்பங்கள் வளர்ச்சி மகிழ்ச்சி நோக்கி நடை போடுகிறது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று திருவள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, எனவே சொல்லுவாங்க அழகா ஒரு சில பழமொழிகள் இருக்கு. யூத பழமொழி சொல்லும், நிலம் வாங்குவதற்கு என்றால் வேகமாக நட, ஒரு திருமணம் செய்து கொள்வதற்கென்றால் மெதுவாக நட. ஜெர்மன் பழமொழி சொல்லுகிறது, போருக்கு போகும்போது ஒரு முறை ஜெபி, கடலுக்கு போகும்போது இருமுறை ஜெபி, திருமணம் செய்யும் போது மும்முறை ஜெபி என்று. திருமணம் அற்புதமானது. இந்த பழமொழியெல்லாம் கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தாலும் இந்த அற்புதமான திருமண உறவை ஒருவர் மற்றவர் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு குறைகளை அறிந்து கொண்டு நிலைத்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, திருமணம் என்பது 1000 வாசப்படிகளை கொண்ட அழகான மாளிகை. அதில் உள்ளே நுழைபவர்கள் வெளியே வர ஆசைக்கின்றார்கள், வெளியே இருப்போர் உள்ளே நுழைய துடிக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை அறிந்து கொண்டு குடும்பங்களிலே விட்டு கொடுத்து குறைகளை அறிந்து நிறைகளோடு வாழுங்கள். இறையருள் என்றென்றும் உங்களோடு. திருமணம் அற்புதம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, திருமண வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உமது அன்பின் வழியாக எங்கள் குடும்பங்களிலே சமாதானம் நிலைத்திருந்து ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு இந்த அற்புதமான திருவருட்சாதனத்தை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.